Hello world for ever. ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றுக்குள்ள கரு வளரும். ஸோ அந்த கருக்குள்ள இன்னொரு கரு வளருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வியர்டான ஒரு ஆச்சரியமான இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ மகாராஷ்டிராவில் வந்து நடந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட இரநூறு கேசஸ் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரிசர்ச்சாக மெடிக்கல் ரிலேட்டடாக சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு கேசஸ் வந்து இந்த மாதிரி பதிவாயிருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த கேஸ் வந்து எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து நடந்த ஒரு இன்ஃப நடந்த ஒரு கேஸ் தான் வந்து இது. ஸோ இந்த லேடிக்கு முப்பத்தி ரெண்டு ஏஜ் ஆகுது. ஸோ இவங்க வந்து அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் செக்அப் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து இந்த சோனோகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ ஹை ஃப்ரீக்குவென்சி வேவ்ஸை வந்து உள்ள நம்மளுடைய பாடிக்குள்ளே இன்சைடு உள்ள பாடிக்குள்ளே வந்து அனுப்பும்போது அது வந்து இமேஜாக வந்து கேப்சர் பண்ணி நமக்கு வந்து எந்த ஒரு ஆப்ரேஷனுமே பண்ணாமல் அந்த வேவ்ஸ், அந்த ஹை ஃப்ரீக்வன்சி வேவ்ஸை வந்து உள்ளே அனுப்பும்போது நமக்கு வந்து படமாக வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆர்கன் வந்து படமாக வந்து வெளியில் வந்து தென்படும். ஸோ இதை தான் வந்து சோனோகிராஃபி, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இருக்குல்ல, ஸோ அதே போல் பண்ணுவாங்க. ஸோ இதே போல தான் இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த லேடி வந்து ஒன்பதாவது மாசத்துல வந்து இந்த கர்ப்பிணி பெண் வந்து ஒன்பதாவது மாசத்துல வந்து செக்அப் பண்ணும்போது அங்கே உள்ள டாக்டருக்கு வந்து ஒரு சாக் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு சாக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சி கிடைச்சது. ஸோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல பார்க்கும்போது தான் அந்த கரு வளருது இல்லை, ஸோ அந்த கருக்குள்ள இன்னொரு கரு ஃபார்ம் ஆகுறது மாதிரி ஒரு இமேஜ் வந்து இருந்தது. ஸோ இதை பார்த்துட்டு அங்கே உள்ள ப்ரொஃபஸர், ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய டாக்டர்ஸில் வந்து டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துட்டு ஸோ அதுக்குள்ளே இந்த மாதிரி இது வளருது வளருது அப்படின்னு வந்து சொல் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இதை வந்து எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் அப்போ ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ் வந்து பண்ணும்போது, இந்த மாதிரி சர்ஜரி பண்ணும்போது அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பேபி வந்து டெலிவரி ஆன பின்னாடி அந்த பேபிக்கு வந்து சர்ஜன் பண்ணி ஸோ அது வந்து சேஃபாக தான் இதாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த மாதிரி நியூஸ் இந்த மாதிரி ஏன் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரிலேட்டடாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இது எப்படி நடக்குதுன்னே இன்னுமே வந்து ரிசர்ச்சர் வந்து கண்டுபிடிக்கல, இன்னுமே வந்து க கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் இதுக்கு வந்து ரெண்டு விதமான தியரியை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இரட்டையர்கள், அதாவது ட்வின்ஸ் பேபி எல்லாம் உருவாகுது பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து ரெண்டு விதமாக வந்து உருவாகும். ஸோ ஒன்று வந்து ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரியக்கூடிய பிறந்த இரட்டையர்களாக வந்து இருப்பாங்க. ஸோ அதில் இந்த மாதிரி இந்த ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ இந்த இடத்துல கரு உருவாகும் போது அந்த இடத்துல ஏதாச்சும் சம் மியூட்டேஷன் ஏற்பட்டு கருவில் இந்த மாதிரி மியூட்டேஷன் ஏற்பட்டு இந்த மாதிரி உருவாகிறதுக்கு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தியரி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு டியூமர், ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு தியரி வந்து அப்போஸ் பண்ணி சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து உண்மையான இன்ஃபர்மேஷன். பட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எப்படி இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி இதுவரையுமே ஒரு உண்மையான தியரி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. பட் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில்.
ஸோ இது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்னு தான் டாக்டர்ஸ் வந்து சொல்லப்படுது, சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.